எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. இந்த குழந்தை யாராச்சும் இருக்காங்கன்னா, யாராச்சும் எட்டாவதுல வந்து தம்பி நீ என்ன ஆக போற அப்படின்னா நான் இதாக போறேன். பத்தாவதுல வந்து நீ என்ன ஆக போறேன்னா தம்பி நான் இதாக போறேன். பன்னெண்டாவதுல என்ன ஆக போறேன்னா இதாக போறேன். எங்க அப்பாவே கேட்பாரு, ஏன்டா வருஷ வருஷம் நீ மாத்திக்கிட்டே இருக்கியான்னு. நான் சொல்லுவேன், ஆமா அப்பா என்ன ஆக போறேன்னு தெரியல, வருஷ வருஷம் மாத்திக்கிட்டு இருக்கேன். பத்தாவதுல கேட்டார், நீ டாக்டர் ஆவியா இன்ஜினியர் ஆவியான்னு. எனக்கு ரெண்டுமே என்ன ஆகும்னு தெரியல. நான் சொன்னேன், எனக்கு டாக்டர் ஆகிற அளவுக்குலாம் அறிவு இல்லை, நான் இன்ஜினியரிங் ஆயிக்கலான்னு இருப்பேன். அப்பெல்லாம் இந்த மாதிரி ப்ரொஃபஷன் இருக்கிறதே தெரியாது. இன்ஜினியரிங் போன பின்னாடி ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சு, நம்ம இன்ஜினியர் மட்டும் ஆகக்கூடாது. ஆனா இன்ஜினியரிங் ஆயாச்சு, போயாச்சு, படிச்சாச்சு, ரெண்டு மூணு வருஷம் இருந்தாச்சு, இன்ஜினியரிங்கும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சொன்னேன், நான் இன்ஜினியரிங் மட்டும் ஆக மாட்டேன். எங்க அப்பா கேட்டார், ஏன்டா இன்ஜினியரிங் படிச்சியேன்னு. படிச்சது உண்மைதான், ஆனா இன்ஜினியர் ஆகக்கூடாதுன்னு இன்ஜினியரிங் படிச்சது மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. அதுக்கு நாலு வருஷம். அதுக்கப்புறம் எங்க அப்பா கேட்டார், என்னடா பண்ண போறேன்? எம்பிஏ படிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு. எம்பிஏ படிக்க போகும் பொழுது, உத்தரப்பிரதேசம் போகும் பொழுதுதான் வாழ்க்கையை பற்றி புரிய ஆரம்பிச்சது. மக்கள் ஏழையா இருக்காங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க, மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, tamilnadu மாதிரி யூபி இல்லை இரண்டாயிரத்தி எட்டுல. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது, ஓ, நாம் மக்கள் பணிக்கு போகணும், மக்கள் சம்பந்தப்பட்ட துறைக்கு போகணும், சேவை துறைக்கு போகணும். இது தெரியறதுக்கு எனக்கு இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. எனக்கு ஒரு குழந்தைகிட்ட நான் மைக் எடுத்து நீங்க பிறந்த உடனே நீங்க கண்டுபிடிக்கணும் எப்படி நான் சொல்லுவேங்க, என்னாலே கண்டுபிடிக்க முடியல. எனக்கு இருபத்தி நான்கு வருடங்கள் தேவைப்பட்டுச்சு. இங்க பட்டு அங்க பட்டு இதை செஞ்சு அதை செஞ்சு செஞ்சதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சு அதன் பிறகு உலகத்தை எல்லாம் பார்த்து இருபத்தி நாலு வயசுல முடிவெடுத்தேன், நாம சிவில் சர்வீஸ் ஆகணும், நாம ஐஏ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும். அதன் பிறகு ஒரு பரீட்சை எழுதி அதுல ஒரு பத்து வருஷம் இருந்து மக்கள் பணியிலிருந்து இப்ப இந்த துறை இன்னும் கொஞ்சம் மக்கள் பணி ஆழமா போகணும் அப்படிங்கறக்காக இப்ப அரசியல் பக்கம் வந்திருக்கு. அதனால் நான் ஒரு சீஃப் கெஸ்டா நின்றுட்டு மைக் ஆன் பண்ணி நீங்க பத்து பத்தாவதுலேயே நீங்க கண்டுபிடிச்சிடணும். இந்த குழந்தையும் நிறைய பேர் என்னை மாதிரி தான் இருப்பாங்க. பத்தாவது இதாகணும்னு நினைப்பாங்க, பன்னெண்டாவது வரும்போது இதாகணும்னு நினைப்பாங்க. அதனால நீங்க எதுவும் பயந்துக்காதீங்க, அதெல்லாம் தவறே கிடையாது. நிறைய பேர் குழந்தைகிட்ட மிரட்டுவாங்க, ஏண்டா நீ போன வருஷம் இதை சொன்ன, இந்த வருஷம் இதை சொன்ன, ஏன்டா மாத்தி சொல்றேன். நல்லதுதாங்க, நல்லதுதான். உலகத்தை பார்க்க பார்க்க, புதிய மனிதர்களை பார்க்க பார்க்க, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அந்த குழந்தையினுடைய மனசு மாறும். நான் யூபி போகல, உத்தரப்பிரதேசம் போய் எம்பிஏ படிக்கல அப்படின்னா நான் இன்னைக்கு வேற ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பேன். அது எந்த விதமான தவறும் கிடையாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. எந்த குழந்தை மேலேயே ப்ரெஷர் போட்டு மேலே குச்சி வச்சு நீ என்ன ஆகணும்னு கண்டுபிடிச்சிட்டியா, நீ பத்தாவது கண்டுபிடிச்சிட்டியா, நீ டாக்டரா இன்ஜினியரா கரெக்டாக சொல்லு, இல்லை இதா. நேற்று கூட ஒரு இடத்துல கவுன்சிலிங் ஒரு குழந்தைகிட்ட பண்ணேன். தங்கம், நீ என்ன ஆகிறையோ ஆகு, இருபது வயசு வரைக்கும் என்ன வேணாலும் பண்ணு, நாங்க சாப்பாடு போட்டு நீ பாத்துக்கிறோம். அப்பா அம்மா ரெண்டு பேர் தெம்பா இருக்கோம், உங்க அப்பா அம்மா ரெண்டு பேர் பெருசா இருக்கிறாங்க, தெம்பா இருக்கிறாங்க. இருபது வயசு வரைக்கும் நீ பிடிச்சது பண்ணு, அதுக்கப்புறம் நீ கண்டுபிடி, இதுதான் எனக்கு வேணும், நான் இதுல போக போறேன், அதுக்கப்புறம் வாழ்க்கை ஆரம்பிக்கணும். அதனால் நம் குழந்தைகளுக்கு அந்த சப்போர்ட்டை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி பேருங்க, நூத்தி முப்பத்தஞ்சு கோடி பேர் இருக்கும்.
முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு எழுபது கோடி பேர் இருக்கும். பாதி பிப்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். அதுல தொண்ணூறு சதவீத மக்களுக்கு என்ன ஆகணும்னு தெரியாம இருக்காங்க. இன்ஜினியர் ஆயாச்சு, முப்பத்தஞ்சு வயசுல பணம் சம்பாரிச்சாச்சு, வீடு வாங்கியாச்சு, இஎம்ஐ கட்டியாச்சு. அந்த பையன்கிட்ட பேசுனீங்கன்னா மிட் லைஃப் கிரைசிஸ் மாப்பிள்ள அப்படிங்கிறார். இது புதுசா ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை, மிட் லைஃப் கிரைசிஸ் அப்படின்னு. அதாவது முப்பத்தஞ்சு வயசுல என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுங்குறாங்க. ஏன்னா மாங்கு மாங்குன்னு படிச்சு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி மாசம் மாசம் சம்பாரிச்சு இஎம்ஐ கட்டி ரெண்டு கார் வாங்கி ரெண்டு குழந்தைக்கு தகப்பனாகி ரெண்டு குழந்தைக்கு தாயாகி இன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசுல எனக்கு எதுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்கிறேன், எனக்கே இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னா என்ன ஆகணும்னு கண்டுபிடிக்க அப்படின்னு. Mid life crisis. ஏன்னா வாழ்க்கை அப்படியே காலச்சக்கரம் இழுத்து சென்றது. அதனால இந்த எந்த குழந்தைக்குமே மிட் லைஃப் கிரைசிஸ் வரக்கூடாது. எண்பது வயசு வரைக்கும் அவங்க பிடிச்சதை செய்யணும். பிடிச்ச வேலையை செய்யும் பொழுதே உயிர் பிரிந்து செல்ல வேண்டும். அது நல்ல வாழ்க்கை. முப்பத்தஞ்சு வயசுல இதுவா அதுவா அப்படிங்கிறது எந்த குழந்தைக்கும் கிடைக்கக்கூடாது. அதற்கு ஆண்டவன் அவர்களோடு இருக்க வேண்டும். எதற்காக பிறந்தார்கள் என்பதை அந்த குழந்தை கண்டுபிடிக்கணும். அது மூலமாக வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சப்ஜெக்ட் ஹெவி ஆயிட்டு இருக்கு. குழந்தைங்களாம் என்ன நீங்க ஹெவியா பேச மாட்டீங்க, ஜாலியா பேசுறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிலாசபிக்கெல்லாம் போறீங்க அப்படின்னு குழந்தைங்க பாக்குறாங்க. பட் இருந்தாலும் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல இது சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதனால் அந்த குழந்தைகளுக்கு நல்ல பெற்றோர்களாக, நல்ல ஆசிரியர்களாக அந்த குழந்தையினுடைய டேலண்ட்டை கண்டுபிடிச்சு இன்னைக்கு எப்படி ஜாலியா ஸ்மைலிங்கா இருக்காங்க. இதே அந்த குழந்தைகளை ஸ்கூல் ட்ரெஸ் போட்டுருந்தீங்கன்னா டென்ஷனோட உட்காந்துருப்பாங்க. என்னையா ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டு நீ வேற ஏதோ மா test வேற வச்சு அதுக்கு வேற நீ ரிவிஷன் வேற வச்சு அது நைட்டெல்லாம் டென்ஷன் பாரு. எவ்வளோ எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்காங்க பாரு, கலர் ட்ரெஸ்ஸில் ரிலாக்ஸாக இருக்காங்க. இது மாதிரி லைஃப் ஃபுல்லாக அவங்க இருக்கணும். இன்னைக்கு எப்படி ஜாலியாக இருக்காங்களோ அதே போல அவர்கள் வாழ்க்கை முழுவதுமே இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் பிடித்ததை செய்ய வேண்டும். அதற்கு நாம் கூட இருக்கணும் என்று சொல்லி நல்ல மனிதர்களாக வளர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அந்த பள்ளியினுடைய தாளாளர் அண்ணன் தயாசங்கர் அவர்கள், பள்ளியினுடைய academic coordinator madam Aarthi Dayashankar அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய பிரின்சிபல் டாக்டர் ரெஜி ponni அவர்கள், வைஸ் பிரின்சிபல் ஜெயலட்சுமி அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய teaching and non teaching staff அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பள்ளி இன்னும் வேகமாக வளர வேண்டும், இன்னும் வேகமாக அதிக மாணவர்களோடு, பெற்றோர்களுடைய அரவணைப்போடு, இன்னும் அதிக கல்வி தரத்தோடு, நல்ல குடிமகன்களை உருவாக்கக்கூடிய சிந்தனையோடு இந்த பள்ளி இன்னும் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி வெற்றிகரமாக பதிமூன்று ஆண்டுகள் கடந்திருக்கின்றீர்கள். இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு மேல பேர் சொல்லும் அளவுக்கு இந்த பள்ளி திருநெல்வேலியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.